உண்மையாக இருக்க வேண்டும். உண்மையாக இருப்பதால் என்னென்னா வாய் நாற்றம் ஏற்படாது. வாய் நாற்றம் ஏன் ஏற்படுதுன்னா மனுஷங்க உண்மையாக இல்லை, மனுஷங்க மனுஷங்களுக்கு உண்மையாக இல்லை, அதனால் வந்து வாய் நாற்றம் ஏற்படுது. மனுஷங்க இயற்கைக்கு உண்மையாக இல்லை, அதனால் வாய் நாற்றம் ஏற்படுகிறது. மனித உணவு முறைக்கு உண்மையாக இருக்க வேண்டும். மனித உயிர்கள் உண்ண வேண்டிய உணவுன்னு ஒன்று இருக்குது, அதை தான் நீ சாப்பிட்ணும். இப்போ மாடு வந்து புல்லை தான் சாப்பிட்ணும், அதுதான் உண்மையாக இருக்குது. அது அப்போ இந்த உணவுக்கு உண்மையாக இருக்குது. மாடு ஏன் புல்லை திங்குதுன்னா அந்த புல்லுக்கு உண்மையாக இருக்குது. அதாவது அதோட உணவு அதுதான், அந்த உணவு முறைக்கு அது உண்மையாக இருக்குது. மாடு வந்து மாமிசம் சாப்பிட்டதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அதோட உணவுக்கு அது உண்மையாக இல்லை. அதுக்குன்னு ஒரு உணவு இருக்குது, அதுக்கு அது உண்மையாக இல்லை அந்த மாடு. அது அது மாதிரி ஒரு சிங்கமோ புலியோ சிறுத்தையோ புல்லை தின்னுச்சுன்னா சிங்கம் புலி சிறுத்தைங்கிறது மாமிசம்தான் உணவு உண்ண வேண்டும் அப்படின்னா அது வந்து தனது உணவு முறைக்கு உண்மையாக இல்லை. புல் திங்குது அப்படின்னா தனது உணவு முறைக்கு உண்மையாக இல்லை. மாமிசத்தை மட்டும்தான் சாப்பிடுது அப்படின்னா அது உண்மையாக இருக்குதுன்னு அர்த்தம். அதோட உணவுக்கு அது உண்மையாக இருக்குது, உணவு முறைக்கு உண்மையாக இருக்குது. அது மாதிரி மாடு வந்து புல் மட்டும்தான் திங்குதுன்னா அதோட உணவு முறைக்கு அது உண்மையாக இருக்குது. ஆனால் மனுஷங்க உண்மையாக இருக்காங்களா? மனுஷங்க அவங்க உணவு முறை என்னது? தானிய உணவுகள், மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், இதெல்லாம் மனித உணவு கிடையாது. அப்படி இருக்கும்போது அதை போய் மனுஷங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா மனுஷங்க தனது உணவு முறைக்கு உண்மையாக இல்லை. அது மனுஷங்களோட உணவு முறை எது? மனுஷங்களோட உணவு முறை காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், ப பயிர் வகைகள், கடலைகள், தேன், இதுதான் வந்து மனித உணவு முறை. இது மட்டும் தான் சாப்பிட்ணும். அப்போ நீ அதுக்கு அப்புறம் அதை மட்டுமா மனுஷங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க? உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றாங்க, அதுவே உண்மையாக இல்லை. அது ஒன்றும் மனித உணவு கிடையாது. உப்புங்கிறது உப்பை சேர்த்து சாப்பிடணுன்னு ஒன்று விதிமுறை கிடையாது. அப்போ மனுஷங்க உண்மையாக இல்லைன்னு அர்த்தம். மனித உணவு முறைக்கு உண்மையாக இல்லை. மாமிசத்தை சாப்பிட்றாங்க, மாமிசம் என்பது மனித உணவு கிடையாது. தானியங்கள் வந்து மனித உணவு கிடையாது. இப்படி மனுஷங்க தனது உணவுக்கு உண்மையாக இல்லை, தனது உணவு முறைக்கு உண்மையாக இல்லை. அதனால தான் அந்த வாய் நாற்றம் ஏற்படுகிறது. இந்த உளவியல் உளவியல் காரணம்தான் அவங்க உண்மையாக இருக்கணும். உண்மையாக உண்மையாகவும் ஒழுக்கமாகவும் இருந்துட்டால் அந்த வாய் நாற்றம் என்பது ஏற்படாது. அந்த திருட்டுத்தனமான ஒரு மனப்பான்மை இது வந்து ஒரு ம வா வாய் நாற்றத்துக்கு காரணமாக இருக்கிறது. தனக்கு சொந்தமில்லாத விஷயத்தை போய் பார்க்கறது அது வாய் நாற்றத்துக்கு காரணமாக இருக்குது. அது மாதிரி மனுஷங்களுக்கு ஒரு கணவன் மனைவிக்கு உண்மையாக இருக்கணும், மனைவி கணவனுக்கு உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருப்பது தான் அவங்களுக்கு பெருசாக தெரியணும். உண்மையாக இல்லாத ஒரு வாழ்க்கை அருவருப்பாக தெரியணும். உண்மையாக இல்லாமல் ஒரு ஒரு உண்மையாக இருந்து அன்பு, பாசம், நேசம் இது வந்து ஒருத்தருக்கு பெருசாக தெரியணும். அதுதான் வந்து உண்மையாக இருக்குது. அப்படி அதை பெருசாக தெரிகிற அந்த மாதிரி உண்மையாக இருப்பது கணவனுக்கும் மனைவிக்கோ காதலனுக்கோ, அது ஒரு மனித உறவு முறைக்கு நண்பர்களுக்கு நம்பிக்கையானவராக இருப்பது, உண்மையானவராக இருப்பது, பழகுறவரிடம் உண்மையானவராக இருப்பது, இந்த பழக்கம் ஒருத்தர்கிட்ட இதுதான் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வாய் நாறுது. வாய் நாறுதுன்னா என்ன அர்த்தம்? நாறுதுன்னா என்ன அர்த்தம்? கெட்டு போச்சு, கெட்டு போன உணர்ச்சிகளோட வெளிப்பாடு தான் வாய் நாற்றம்.
அந்த கெட்டுப்போன உணர்ச்சிகள், மனசுக்குள்ளே கெ கெட்ட எண்ணங்கள், அது மாதிரி உண்மையாக இல்லாமல் ஏமாத்துறது, இதெல்லாம் தான் வாய் நாற்றத்துக்கு காரணமாக இருக்குது. அது மாதிரி இயற்கைக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். நாம் இயற்கை இயற்கை தான் நமக்கு சாப்பாடெலாம் போடுது அப்படின்னு, இயற்கை தான் நம்ம பிறக்கிறோம். இந்த இயற்கைக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? இயற்கையை அழிக்கிறோம், இந்த காற்றெல்லாம் மாசுபடுத்துகிறோம். அப்போ நம்ம இயற்கைக்கு துரோகம் பண்ணுறோம். இயற்கை இயற்கை இல்லைன்னா நாம் இல்லை. இந்த இயற்கையவே பயன்படுத்திக்கிட்டு இயற்கைக்கு நம்ம துரோகம் பண்ணிகிட்ருக்கோம். இயற்கையை அழிக்கிற வேலையை நம்ம செஞ்சிட்ருக்கோம். இயற்கைக்கு நம்ம உண்மையாக இல்லை, இயற்கையை சுரண்டுறோம். இப்படியே சுரண்டிட்டு போனால் இயற்கையோட அந்த சுழற்சியிலே வந்து ஒரு சுழற்சி, இயற்கை வந்து சு அந்த பூமி சுழற்சியே பாதிக்கப்படும். இந்த மாதிரி மனுஷங்க வந்து சுரண்டி சுரண்டி அங்கங்கே மலைகளையும் எல்லாத்தையும் உடச்சிக்கிட்டு பூமி சுரங்கம் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் பூமி, அதாவது இந்த பக்கம் ஓட்டை போட்டு அந்த பக்கம் போனால் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்படி என்னென்னோ பண்ணிகிட்ருக்காங்க. அணுகுண்டெல்லாம் தயாரிக்கிறாங்க. இயற்கை தான் நீ வா நீ பிறந்ததே இயற்கை, நீ இந்த பூமியில் வாழ்கிறோம் அப்படின்னா நம்மளாம் இயற்கையோட இயற்கையில் உயிர், இயற்கையோட ஒரு பிள்ளைகள் அப்படிங்கும்போது இயற்கைக்கு நம்ம உண்மையாக இருக்கணும், இயற்கைக்கு நாம் நம்பிக்கையாக இருக்கணும். நாம் என்ன பண்ணுறோம்? இந்த பூமியவே அழிக்கக்கூடிய அளவுக்கு நம்மக்கிட்ட ஆயுதங்களை உருவாக்கி வச்சுருக்கோம். எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் பாருங்கள், எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம். அப்புறம் இந்த கடலை அசுத்தப்படுத்துகிறோம். அப்போ எந்த அளவுக்கு நம்ம வந்து உண்மையாக இல்லை, இந்த இயற்கைக்கு நம்ம உண்மையாக இல்லை, இயற்கையை நாம் நேசிக்கவில்லை. இப்போ ஒரு கணவன் மனைவியை நேசிக்கிறான் அப்படின்னா அதானே உண்மையாக இருக்கிறது. அவன் வந்து நேசிக்கலை அப்படின்னா அது மாதிரி நம்ம இயற்கையை நேசிக்கணும்ல. ஒரு மனைவியை க கணவன் நேசிக்கணும், கணவனை மனைவி நேசிக்கணும். அது மாதிரி அது உண்மையாக இருக்கிறது. அது மாதிரி இயற்கையை நாம் நேசிக்கணும். இயற்கை நம்மளை நேசிக்குது, நமக்கு தேவையான எல்லாத்தையுமே கொடுக்குது. நமக்கு சாப்பாடை கொடுக்குது, உணவு எல்லாத்தையுமே கொடுக்குது, காற்று கொடுக்குது, தூய்மையான காற்று கொடுக்குது. நாம் இயற்கை இயற்கை என்ன பண்ணுறோம்? அழிக்கிறோம். கடலில் வந்து கழிவு நீரை கலக்கிறோம், ஆற்றில் கழிவு நீரை கலக்கிறோம், நிலத்தில் கழிவு நீரை, தொழிற்சாலை கழிவு நீரை கலக்கிறோம், இறக்குறோம். அது மாதிரி காற்றெல்லாம் மாசுபடுத்துகிறோம். இப்படி இயற்கை இயற்கைக்கு நம்ம உண்மையாக இல்லை, இயற்கையை அழிக்கிற வேலையில் நம்பிக்கை துரோகிகளாக இருக்கிறோம். அப்போ மனுஷன் அந்த மனம் கெட்டு போச்சு. ஆடம்பர வசதிகளுக்காக, ஆடம்பரமான வாழ்க்கைக்காக இயற்கையை நம்ம அழிச்சிக்கிட்டு இருக்கோம், சுரண்டிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா அப்போ நம்ம இயற்கைக்கு உண்மையாக இல்லை. அந்த அதுதான் அந்த வாய் நாற்றங்களுக்கெல்லாம் காரணம். அந்த உணர்ச்சிகள் கெட்டுப்போச்சு, மனித உணர்ச்சி கெட்டுப்போச்சு. அப்போ நீ அமைதியை விரும்பணும், அமைதியை விரும்பணும், எளிமையை விரும்பணும், இயற்கையோடு இணைஞ்சு வாழணும். அதுதான் இயற்கைக்கு உண்மையாக இருப்பது. இயற்கைக்கு உண்மையாக இருக்கணும்னா நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகிலே வாழக்கூடாது. இது வந்து இயற்கையை சுரண்டி இயற்கையை சுரண்டி சுரண்டி நம்ம ஆடம்பரமாக வாழ்கிறதுக்காக இயற்கையை சுரண்டிகிட்டு இருக்கோம். சொகுசாகவும் ஆடம்பரமாகவும் வாழ்வதற்காக இயற்கையை சுரண்டிகிட்டு இருக்கோம். அது மாதிரி இயற்கை இயற்கையை சுரண்டாத ஒரு வாழ்க்கை எது?
இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, ஒரு குடிசையில் வாழ்வது, விவசாயம் செய்வது, எல்லாருமே விவசாயம் செய்வது, குடிசையில் வாழ்வது, அந்த மரங்கள், பழங்கள், கனிகள் இதெல்லாம் சாப்பிட்டு இயற்கையோடு இயற்கையாக மகிழ்ச்சியாக வாழ்வது, அது அதுதான் வந்து இயற்கைக்கு உண்மையாக இருப்பது. அப்படி வாழ்ந்தால் மனித மனம் தூய்மையாக இருக்கும். அப்போ மனித மனமும் தூய்மையாக இருக்கும், உடம்பும் தூய்மையாக இருக்கும், கெட்டு போகாது, மனசும் கெட்டு போகாது, உடம்பும் கெட்டு போகாது. அப்போது அவங்களுக்கு இந்த வாய் நாற்றம் என்பது ஏற்படாது. அதனால் உண்மையாக இருக்க வாய் நாற்றம் இருக்கா, அவர் ரொம்ப நாள் இருக்குதா அப்படின்னா நீங்கள் உண்மையாகவே இல்லை சின்ன வயசுலேருந்து. அந்த அந்த வாழ்க்கை முறை தான் அந்த வாய் நாற்றத்துக்கு காரணமாக இருக்கிறது. மனுஷங்க பல்வேறு வகையில் மனுஷங்க உண்மையாகவே இல்லை, இயற்கைக்கு உண்மையாக இல்லை, மனுஷங்களுக்கு உண்மையாக இல்லை. மனுஷங்களுக்கு உண்மையாக இருக்கணும், உறவு முறைக்கு உண்மையாக இருக்கணும், நம்பிக்கையானவராக இருக்கணும். அப்படி இருந்துட்டாலே வாய் இல்லைன்னா என்ன தான் மருந்து சாப்பிட்டாலும் அவ்வளோ ஈஸியாக அதெல்லாம் சரி பண்ணவே முடியாது. என்ன தான் மருந்து சாப்பிட்டாலும் அப்புறம் நம்ம தானிய உணவுகளை சாப்பிட்றோம், மாமிச உணவுகளை சாப்பிட்றோம், மீன், முட்டை, பால் உணவுகளை சாப்பிட்றோம். இது மனித உணவே கிடையாது. மனித உயிர்களுக்குன்னு ஒரு உணவு இருக்குது, அதை தான் சாப்பிட்ணும். இப்போ மாடு வந்து புல்லை தான் சாப்பிட்ணும், அதுதான் அந்த உணவு முறைக்கு அது உண்மையாக இருக்குது. மாடு வந்து மாமிசம் சாப்பிட்டுச்சுன்னா என்ன அர்த்தம்? அது தனது உணவு முறைக்கு உண்மையாக இல்லைன்னு அர்த்தம். அப்படி இல்லாதனால அது அதோட வாய் நாறும் அப்படின்னு. அப்போ அதுக்கெலாம் மாடுக்கு, ஆடு மாட்டுக்கெலாம் வாய் நாறாது அப்படின்னா பல்லே தேய்க்காது, ஆனாலும் வாய் நாறுவதில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? அது அவை அவைகளின் உணவுக்கு அது உண்மையாக இருக்குது, உணவு முறைக்கு உண்மையாக இருக்குது. அது மாதிரி மனித உயிர்கள் அதுக்குன்னு மனித உயிர்களுக்குன்னு ஒரு உணவு இருக்குது. காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், தேன், இது வந்து மனித உணவு. இதுக்கு இதை மட்டும்தான் சாப்பிடணும், உப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது. உப்பு வந்து அது மனித உணவு கிடையாது. உப்பு அப்போது நம்ம இந்த மாதிரி உப்பு சேர்க்கறது பெரிய நம்ம நம்ம புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி உப்பு சேர்க்கறது, அப்புறம் அது உப்பு சேர்த்து சமைக்கிறது, மாமிசம் சாப்பிட்றது. மாமிசம் மனித உணவு கிடையாது, தானியங்கள் மனித உணவு கிடையாது, தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால் இதெல்லாம் மனித உணவு கிடையாது. அப்போ அதுக்கு நம்ம உண்மையாக இல்லை. மனித உணவு முறைக்கு உண்மையாக இல்லாமல் மாமிசம்லாம் சாப்பிட்றோம், தயிர், மோர், வெண்ணெய், நெய்ன்னு எல்லாத்தையுமே சாப்பிட்றோம். எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ எல்லாத்தையும் சாப்பி அதனால் அந்த வாய் நாற்றம் மனுஷங்களுக்கு இருக்குது. கெட்டு போச்சு மனித மனம், கெட்டு போச்சு மனித உடல், கெட்டு போச்சு உணர்ச்சிகள் கெட்டு போச்சு. அதனால் உண்மை அதனால் வாய் நாற்றம் ஏற்படுகிறது. உளவியல் காரணம். ஒரு நோய் நோய்களுக்கு ஒரு வாய் நாற்றமும் கிடையாது. இவ எல்லா நோய்களுக்கும் இதுதான். மனிதர் உயிர்கள் உண்மையானவர்கள் கிடையாது, நம்பிக்கையானவர்கள் கிடையாது. இயற்கைக்கு அவங்க நம்பிக்கை இல்லை, இயற்கையவே அழிக்கிறாங்க. இயற்கை அழிப்பதற்கு அணு ஆயுதங்களை தயாரித்து வச்சுருக்காங்க. கையிருப்பில் உள்ள மனுஷங்கக்கிட்ட இருக்கிற அணு குண்டுகளை வச்சா இந்த இந்த உலகத்தையே, இந்த பூமியவே செத செதறடிச்சிடலாம். எவ்வளோ எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் பாருங்கள். மனுஷங்கிட்ட இருக்கிற அந்த அணு குண்டுகளை வச்சு இந்த பூமியவே செதறடிக்கலாம், பூமியவே பிளந்துடலாம். இது எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் பார்த்தீங்களா? இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தா கொளுத்துறதுக்கு தீப்பெட்டி கேப்பியா? ஒரு வீட்டில் இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தா அந்த வீட்டை கொளுத்துறதுக்கு தீப்பெட்டி அந்த வீட்டுக்காரங்கக்கிட்டே தீப்பெட்டி கேப்பியா? அப்படி தான் இருக்குது மனுஷங்களோட செயல்பாடு. வாழ்வதற்கு வாழ்வதற்கு வாய்ப்பு கொடுத்தா இந்த இயற்கையவே நீ சுரண்டி இயற்கையவே அழிக்கிற அளவுக்கு உன்ட்ட அணு ஆயுதங்கள், அணுகுண்டுகள், அணு உலைகள். அப்புறம் ஆடம்பரமாக வாழ்வதற்காக இயற்கையே சுரண்டுறது, நிலக்கரியை சுரண்டுறது, பெட்ரோலை சுரண்டுறது, இத்த உலோகங்களை சுரண்டுறது, தா இம் இரும்பு, தானியம், செ செம்பு, பித்தளைன்னு சொல்லிட்டு இது எல்லாம் அந்த பூமியை சுரண்டி சுரண்டி தான் இந்த உலகத்தையே உருவாக்கி வச்சுருக்கானுங்க. உலோகங்களை உலோகங்களை தாது பொருட்களை சுரண்டுவது, பூமியை கடலை கூட விட்டு வைக்கல, கடல் கடியிலையும் போய் எண்ணெய் எடுக்கிறானுங்க. இப்போ நிலாவிலையும் போய் அங்கே அது கிடைக்குதா இது கிடைக்கிறான்னு பார்க்குறோம். அப்புறம் நிலா வந்து பார்த்திங்கன்னா நிலா கடைசியில் என்னவா மாறும் அப்படின்னா அது ஒரு ஒழுங்கு இல்லாமல் வடிவம் இல்லாமல் இருக்கும். இவன் சுரண்டி நிலாவிலையுமே சுரண்டி நிலாவில் ஒரு பெரிய பள்ளம் உருவாயிரும். அப்போ நிலா வட்டமாக தெரியுமா? தெரியாது. நிலாவில் பெரிய கருப்பு புள்ளியெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். அது அந்த கருப்பு புள்ளி என்னது? அது பெரிய பள்ளம். மனுஷங்க போய் அங்கே போய் இந்த குறிப்பிட்ட கனிம கனிமத்தை போய் எடுத்துட்டாங்க, அப்போ தோன்றின பள்ளம் தான் அது கருப்பாகவே தெரியுது அப்படின்னு வரலாற்றில், மனித வரலாற்றில் மனுஷங்களுக்கு மிகப்பெரிய கரும்புள்ளி, கெட்ட பேர் ஏற்பட போகுது. எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகிகள் பாருங்கள் மனுஷங்க. வாழ்வதற்கு வாய்ப்பு கொடுத்தா இயற்கையை சுரண்டுறது. ஏன் எளிமையாக வாழ்ந்துவிட மாட்டியா? ஏன் குடிசையில் அந்த காடுகளில் வாழ்ந்துவிட மாட்டியா? இப்படி தான் நீ வந்து சுரண்டி பொழைப்பியா? அந்த மாதிரி மனுஷங்க வந்து இந்த இயற்கைக்கு உண்மையாக இல்லை. அதுதான் நோய்களுக்கு காரணம். உண்மையாக இருந்துட்டா உனக்கு நோயே வராது. உணவு முறைக்கு உண்மையாக இரு. வாழ்க்கை முறை எளிமையாக தான் நீ வாழணும். காடுகளில் தான் வாழ வேண்டும். நீ காடுகளில் வாழ்கிற காடை அழிச்சுக்கிட்டு இருக்க. உனது உண உனது வாழ்விடம் காடு. ஆனால் நீ காடுகளில் வாழ்கிற. மனுஷங்களோட வாழ்விடம், அனைத்து உயிரினங்களோட வாழ்விடமும் காடு தான். ஆனால் நீர் நீர்வாழ் உயிரினம் இருக்குது, அதை விட்டுருங்க. நிலவாழ் உயிரினங்கள் அனைத்துக்குமே வாழ்விடம் காடுகள் தான். அதே நேரத்தில் பாலைவன பாலைவனம் என்பது அது ஒரு பாலைவன காடுன்னு வச்சுக்கோங்க. பாலைவனத்தில் வாழ்கிற உயிரினங்கள் அது தனியாக இருக்குது. அப்போ நிலவாழ் உயிரினங்களுக்கு வாழ்விடம் என்பது காடு தான். அப்படின்னா அந்த காட்டையே நீ அழிச்சிட்டியே, அதுக்கு நீ உண்மையாக இல்லையே, அதை நீ நேசிக்கலையே, அதை நீ பாதுகாக்கலையே, அங்கே போய் நீ வாழலையே, அதையெல்லாம் அழிச்சிட்டியே. அழிச்சிட்டு நீ ஒரு காங்கிரீட் காடுகளை உருவாக்கி அங்கே வாழ்ந்துட்டுருக்க. நீ உண்மையாகவே இருக்க மாட்டேங்கிற, எதுக்குமே உண்மையாக இருக்க மாட்டேங்கிற, உன் இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டுருக்க. அதனால தான் உனக்கு நோய், உனக்கு அழிவு. உண்மையாக இல்லைன்னா அழிவு. அப்போ வாய் நாற்றங்கிறதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா நீ உண்மையாக இல்லை, உன் உணவுக்கு உண்மையாக இல்லை. நீ மாமிசத்தை சாப்பிட்ற, தானியங்களை சாப்பிட்ற, தயிர், மோர், வெண்ணெய், நெய், மீன், முட்டை, பால் இதெல்லாம் சாப்பிட்ற. இதெல்லாம் மனித உணவு கிடையாது. உன்னுடைய உணவுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு போய் அதை மட்டுமே சாப்பிடு, அதுக்கு நீ உண்மையாக இரு.
உறவுமுறைக்கு உண்மையாக இரு. கணவன் மனைவிக்கு உண்மையாக இரு, மனைவி கணவனுக்கு உண்மையாக இரு. உறவுமுறைக்கு நம்பிக்கையானவராக இரு. நண்பர்களுக்கு, தோழிகளுக்கு, இவங்களுக்கெல்லாம் உண்மையாக இரு, நம்பிக்கையானவர்களாக இரு. அப்போ வாய் நாற்றம் ஏற்படாது. அதனால் வாய் நாற்றம் ஏற்படுதா, ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை நோக்கி போங்க. ஒரு ஒழுக்கமாக, ஏன்னா வாய் நாற்றங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும் நிறைய பேருக்கு. அதனால் ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை நோக்கி போங்க. இந்த உப்பு கலந்த உணவை சமைச்சு சாப்பிட்றது, இந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிங்க. உங்கள் உடம்புக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. உங்கள் உடம்ப உங்கள் உடம்புக்கு நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடாதீங்க. உங்களுக்காக நீங்கள் தூங்குனா கூட உங்கள் இதயம் துடிச்சிக்கிட்டு இருக்குது. நீங்கள் தூங்குனா கூட உங்கள் உள்ளுடல் எல்லாம் வேலை செஞ்சிட்ருக்கு, சுவாசம் நடந்துக்கிட்டு இருக்குது, நுரையீரல் சுவாசித்து கொண்டே இருக்கிறது உங்களுக்காக. அப்படிப்பட்ட அந்த இதயத்துக்காகவும் நுரையீரலுக்காகவும் நீங்கள் உண்மையாக இருக்கீங்களா? சிகரெட் பிடிக்கிறீங்க, இந்த காற்றை மாசுபடுத்துகிறீங்க, அதுதான் நீங்கள் சுவாசிக்கிறீங்க. இந்த இயற்கைக்கு உண்மையாக இருக்கிறீங்களா? கடலை கடலை கடலுக்கு உண்மையாக இருக்கீங்களா? கடல் நீரில் தொழிற்சாலை கழிவு நீரை கலக்கிறீங்க, ஆறில் கழிவு நீரை கலக்க கலந்து ஆற்றை மாசுபடுத்துகிறீங்க, நிலத்தை மாசுபடுத்துகிறீங்க. இந்த பூமிக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்களா? இல்லை. அப்புறம் அதைத்தான் நீங்களும் சுவாசிக்கிறீங்க. அப்புறம் உங்கள் உணவு, உங்கள் நீங்கள் உண்ணுகிற உணவில் ஏகப்பட்ட கலப்படம். உங்கள் உடம்பே நீங்கள் அழிக்கிறீங்க. உங்கள் உடம்புக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்களா? உங்கள் உடம்பே நீங்கள் அழிக்கிறீங்க. உங்கள் உடம்புக்கு நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றீங்க. உங்கள் உடம்புக்கு நீங்கள் உண்மையாக இல்லை. அதான் அந்த உண்மையாக இல்லாதவங்க வந்து ஒரு துரோகிகள் தானே, கெட்டு போனவங்க தானே, கெட்ட உணர்ச்சிகள் உடையவர்கள் தானே, கெட்டவர்கள் தானே. அந்த கெட்ட உணர்ச்சி தான் அந்த வாய் நாற்றத்துக்கு காரணம். அதனால் ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை, கட்டுப்பாடான வாழ்க்கையை நோக்கி முன்னேறிக்கிட்டே இருங்க. அது வந்து அப்போ தான் வந்து வாய் நாற்றம்லாம் எளிமையாகவும் வாழணும். ஆடம்பரமாக வாழக்கூடாது, எளிமையாக வாழணும். எளிமையாக வாழ ஆசைப்படணும். உறவு முறைக்கு உண்மையாக இருக்கணும், இயற்கைக்கு உண்மையாக இருக்கணும், இயற்கையை நேசிக்கணும். நீங்கள் உங்கள் உடம்பை நீங்கள் நேசிக்கணும். ஒரு லட்சியவாதியாக இருக்கணும். உங்கள் உடம்பை நீங்கள் நேசிக்கணும். உடம்புக்கு நோய்கள் வராமல் பார்த்துக்கணும். உடற்பயிற்சி செய்யணும். உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, நல்லா தூங்கணும். நல்லா ஒரு எட்டு பத்து மணி நேரம் தூங்கணும் தினமும். அந்த மாதிரி உங்கள் உடம்புக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. தரையில் படுங்க, பெட்டில் படுக்காதீங்க. இப்படி நல்லா தண்ணீர் குடிங்க. நல்ல ஒரு இயற்கை உணவுகளாக பார்த்து சாப்பிடுங்க. மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க. இப்படியெல்லாம் நம்ம உடம்புக்கு நம்ம உண்மையாக இருக்கும்போது நமக்கு வந்து இந்த மாதிரி வாய் நாற்றம் என்பது ஏற்படாது. வாய் நாற்றம் ஏன் ஏற்படுது அப்படின்னா உண்மையாக இல்லை. பல்வேறு வழிகளில் மனித உயிர்கள் உண்மையாக இல்லை. மனுஷங்கக்கிட்ட உண்மையாக இல்லை, மனுஷங்க மனுஷங்கக்கிட்ட உண்மையாக இல்லை. அது மாதிரி பார்த்திங்கன்னா இயற்கை கிட்ட உண்மையாக இல்லை. இயற்கையை அழிக்கிற வேலைகளை செய்கிறாங்க.
இப்படி அதனால தான் வந்து மனுஷங்க கெட்டவர் கெட்ட எண்ணம் பிடித்தவர்களாக இருக்கிறார்கள். அதனால தான் அதோட வெளிப்பாடு தான் அந்த வாய் நாற்றம். மனசு கெட்டு போய் கிடக்குது, உடம்பு கெட்டு போய் கிடக்குது, உணர்ச்சிகள் கெட்டு போய் கிடக்குது. அதோட வெளிப்பாடு தான் வாய் நாற்றம் என்பது. பிற உயிரினங்கள் பல்லை விளக்குறது கிடையாது, அவைகளுக்கெல்லாம் வாய் நாறுறது கிடையாது. பிற ஆடுக்கோ மாடுக்கோ சரி நாய்க்கோ சரி இவங்கெல்லாம் பல்லை விளக்குறது கிடையாது. ஆனால் அவைகள் நா வாய் நாறுவது ஏன்னா அவைகள் வந்து அந்த இயற்கைக்கு உண்மையாக இருக்குது. அவர்கள் உண்மையாக வாழ்ந்து கொண்டு ஏ எளிதாக காடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இயற்கை அழிக்கிற வேலைகளில் பிற உயிரினங்கள் ஈடுபடுவதில்லை. இயற்கையை வந்து பாதுகாக்க இயற்கை பாதுகாக்க தான் செய்யுது பிற உயிரினங்கள். இயற்கை அழிக்கிற வேலையில் பிற உயிரினங்கள் ஈடுபடுவதில்லை, இயற்கை பாதுகாக்கிற வேலையில் தான் ஈடுபடுது. இயற்கை உருவாவதற்கும் இயற்கை பார்வ பா இயற்கை பாதுகாப்பாக இருப்பதற்கும் தான் பிற உயிரினங்கள் உண்மையாக இருந்து அதுக்கு உதவி செய்கின்றன. அவைகள் வாழ்க்கை முறை இயற்கைக்கு உண்மையாக இருக்கிறது. ஆனால் மனுஷங்க வந்து இயற்கையை அழிக்கிற வேலையை பார்க்குறாங்க. இந்த உலகத்தை அழிக்கிற வேலையை வந்து மனுஷங்க பார்த்துட்ருக்காங்க. மனுஷங்க அவ்வளோ கெட்டவங்களாக இருக்காங்க, கெட்ட எண்ணம் பிடித்தவர்களாக, இயற்கையை நேசிக்கிற மாதிரி இயற்கையை அழித்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இயற்கையை அழிப்பதில் அவ்வளோ ஆர்வம். அதை அழித்து நம்ம எப்படியோ ஆடம்பரமாக வாழ்ந்துடணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. அந்த கெட்ட எண்ணம் தான் நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது.